ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டைரக்டாக வந்துட்டு விஷயத்துக்குள்ளே போகலாம்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போதைய நாட்டு சுச்சுவேஷன் தெரியும் எல்லாருக்கும். என்ன சொல்கிறேன், இப்போ நிறைய மக்கள் வந்துட்டு இலங்கை ஃபுல்லாக வந்துட்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ எல்லா இடமும் வந்துட்டு நிவாரண பணிகள் செய்து கொண்டிருக்கிறாங்க என்ன. ஸோ அந்த வகையில் வந்துட்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்கிட்ட வந்து நானாக போய் கேட்டேன், டைரெக்டாக கேட்டு, பெரிய பெரிய நாட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஸோ உள்ளூரில் இருக்கிறவங்ககிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டு நான் இப்படி ஒரு எங்களோட யூடியூப் டீமாலையும் வந்துட்டு நாங்கள் ஒரு சின்ன பணிகள் நிறைய பையனை செய்கிறானுகள். ஸோ எந்த சார்பாக வந்துட்டு நான் செய்யலான்னு விரும்புகிறேன். அதை உங்களோட ஏதாவது சின்ன ஒரு டொனேட், நான் ஹையாக கேட்கல, சின்ன ஒரு டொனேட் பண்ணலாமான்னு கேட்டேன். அந்த வகையில் வந்துட்டு ஏன்னு சொன்னால் இலங்கை ரீதியாக மட்டுமே இல்லை, வேர்ல்டு வைஸ் எல்லாரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சபடி என்ன. அந்த வகையில் நிறைய இடத்த வந்துட்டு செய்கிறாங்க. எங்களோட ஊர்லேயும் வந்துட்டு இருக்கிற கிளப் அமைப்புகள் வந்துட்டு ரெண்டு மூணு செய்யுது. அந்த வகையில் நானும் எந்த சின்ன ஒரு பங்களிப்பு வழங்கலாமாண்டு நிறைய வகையிட்ட கேட்டேன் நான். நிறைய பேர் ஒருத்தரும் பண்ணல, ஒரே ஒரு ஆள் பண்ணிருந்துச்சு, என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் பண்ணிருந்துச்சு. அவனோட பேர் வந்து குறிப்பிடல. இந்த வீடியோ வந்துட்டு அவங்களுக்கு நான் கட்டாயம் அனுப்பணும். அது மட்டும் இல்லாம இதை நான் வந்துட்டு முக்கியமா போடு தெரிவிக்கணும் என்ன. ஏன்னா நிறைய பேர் செய்யறாங்க. ஒரு இது வழங்குறதால வந்துட்டு அவங்க ஒரு வேளை சாப்பிடுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. ஸோ அந்த வகையில நான் வந்துட்டு அஞ்சு கிலோ வேக் வந்துட்டு அஞ்சு கிலோ அரிசி வேக் வந்துட்டு அஞ்சு வள வாங்கியிருக்கிறேன். ஸோ அதை நான் நாளை கொடுக்க போறேன். இதை கொஞ்சம் பேர் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தவிர தான் எடுக்கிறேன் தவிர இதை நான் வாங்கி கொடுக்குறேன்ற இந்த பெரும்புழுத்தி அந்த இதுக்காக எடுக்கவே இல்லை. இதை கொஞ்சம் பேர் பார்க்கணும் என்றதுக்காக எடுக்கிறேன். ஸோ அந்த வாங்கி கொடுத்த வாங்கி தந்த காசு அனுப்பி தந்த என் ஃப்ரெண்டுக்கு thanks சொல்லி கொண்டு இந்த இருக்குது வாங்கி தந்தது. இதோட நான் வீடியோ நிறைவு செய்கிறேன். இது போல நான் நிறைய ஹெல்ப் செய்வேன் இன் ஃபியூச்சரில். ஸோ இந்த வீடியோ முடிக்கிறேன். பாய்.